வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு பாதகாதிபதி பாதகம் எப்ப செய்வார் பத்தி இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஏன்னா பாதகாதிபதி தன்னுடைய திசையில முழுமையா பாதகம் செஞ்சிடுவாரா அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே உண்டு. இப்ப பாதகாதிபதி பாதகம் தான் செய்வாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. பாதகாதிபதி எந்த நிலையில இருந்தா பாதகம் செய்வாரு, எந்த மாதிரி அமைப்புல இருந்தா யோகம் தருவார் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? இப்ப பாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சில லக்கணங்களுக்கு ஒவ்வொரு பாவம் பாதகஸ்தானமாக வரும். சரிங்களா? அது எந்தெந்த லக்கணத்துக்கு பாதகஸ்தானம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அந்த பாதகாதிபதி எந்த நிலையில இருந்தா யோகம் தருவாரு, தன்னுடைய திசையில எந்த நிலையில இருந்தா பாதகம் செய்வாரு அப்படிங்கிறத இந்த பதிவுல முழுமையா பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம் முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திரத்துல நம் முன்னோர்கள் கொடுத்துருக்குது என்ன அப்படின்னா, இப்போ 12 லக்னத்தை நம்ம முன்னோர்கள் மூன்று விதமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஸ்தரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு இந்த மூன்று விதமாக பிரித்து இந்த மூன்று விதத்துக்கு ஒவ்வொரு பாவகம் பாதகஸ்தானமாகவும் மாரகஸ்தானமாகவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பாதகத்தை பற்றி பேசுறதுனால இப்போ பாதக வீடு எந்த வீடு, அந்த ஆதிபத்தியம் என்ன மாதிரி அமைப்பில் அந்த பாதகம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சரம், ஸ்திரம், உபயம் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ சர லகினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சரசரன்னு நகரக்கூடிய தன்மை கொண்டதுங்க. சரிங்களா? ஸ்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிச்சு நிற்கக்கூடிய தன்மை கொண்டதே ஸ்திர லக்னமாகும். உபயம் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இரண்டுமே கலந்த மாதிரி உபய லக்னம் தன்மையாகுங்க. அதாவது சரசரன்னு போகும், டக்குன்னு ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் சரசரன்னு போகும். இந்த மாதிரி தன்மை கொண்டதே இந்த லக்னங்கள் ஆகும். சரம், ஸ்திரம், உபயம். இந்த லக்னத்துக்கு எந்த பாவகம் பாதகஸ்தானமாக வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சர லக்னம் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா சரம் அப்படின்னா மேஷம், கடகம், துலம், மகரம் இந்த ராசி எல்லாம் சர ராசியாக வரக்கூடிய அமைப்புங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பாருங்க, ராசி லக்னம் ரெண்டு ஒன்று தான். சரிங்களா? அதாவது ராசிக்கும் பாதகமாக பார்த்துக்கலாம், லக்னத்துக்கும் பாதகமாக பார்த்துக்கலாம். அதனால தான் ஒன்றா சொன்னேன். இப்போ லக்னம் வச்சே சொல்கிறேன், அதுதான் முழுமையாக பொருந்தும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த லக்னத்துக்கு இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா சர லக்னம் அப்படின்னு, அது என்னென்னு இன்னொரு வாட்டின்னு சொல்கிறேன். மேஷம், கடகம், துலம், மகரம் இதெல்லாம் சர லக்னம் ஆகுங்க. இந்த சர லக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக வரும். 11ஆம் அதிபதியும் பாதகாதிபதியாக வரக்கூடிய தன்மை. சரிங்களா? அடுத்தது ஸ்திர லக்னம், அது என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த லக்னங்கள்லாம் ஸ்திர லக்னமாக வருங்க. இந்த ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அடுத்தது உபயம். உபயம் அடுத்து எடுத்துக்கிட்டானா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாளும் வந்து உபய லக்னங்கள் ஆகும். இந்த உபய லக்னத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானமாக வருங்க. இதுதான் ஸ்தரம் ஸ்திரம் உபயத்துக்கு பாதகஸ்தானமாக வரக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இவங்க எந்த மாதிரி தன்மையில இருந்தானா அவங்களுடைய திசா காலங்களை பாதகம் அதிகமாக செய்வாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ வந்து சரலக்னத்தை வச்சு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ சரலக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேஷ லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வருது, சரிங்களா? இப்போ 11ஆம் இடம் அதிபதி யார் என்று பார்த்தா அது சனி பகவான் ஆவார். அவரே 10ஆம் இடத்துக்கும் கர்மஸ்தானத்துக்கும் வந்து அதிபதியும் ஆவார், சரிங்களா? அப்படிங்கிறனால அந்த சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்து 11ஆம் இடத்துல வந்து பாதகஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? அதாவது அது முழுமையா செய்வாரா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அது முழுமையா தரமாட்டார். அந்த திசை 19 வருஷம் அப்படின்னா 19 வருடமே அந்த பாதகத்தன்மையை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து பாருங்க லாபாதிபதியும் ஆவறதுனால அவர் லாபத்தையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவரே. அவரே ஜீவனஸ்தானாதி 10ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால, கர்மக்காரகர் அப்படிங்கிறதுனால, கர்மஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் லாபாதிபதி அந்த அந்த அமைப்பிலையும் தன்னுடைய திசையில முழுமையான பலன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நின்று அது சுபர்களுடைய பார்வை ஏற்பட்டு சுபத்தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்திலே மட்டும்தாங்க அந்த சனி பகவான் தன்னுடைய திசையில பாதகம் செய்யக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா பாதகம் செய்யக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய அந்த பாதகாதிபதிக்கு சுபர்களுடைய பார்வை ஏற்பட்டிருந்தா அது பாதகம் செய்யக்கூடிய வலிமை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய திசா காலங்கள்ல அது எப்போ அந்த திசையில எப்போ பாதகம் செய்வாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த டைம்ல பாருங்க, அந்த ஜாதகருக்கு வந்து 6ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது 8ஆம் அதிபதியுடைய திசையோ நடக்கும் பட்சத்துல, அல்லது வக்ர கிரகம் அல்லது நீச்ச கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் புத்தி நடக்குது அப்படின்னா அந்த புத்தி காலங்களில் மட்டும்தாங்க அவர் பாதகாதிபதியாகவும் செயல்படுவார். ஏன்னா அந்த லக்னத்துக்கு யோகர்கள் சுபர்கள் புத்தி காலங்களில் அவர் லாபாதிபதியாக செயல்பட ஆரம்பிச்சிடுவார். அந்த லக்னத்துக்கு யோகர்கள் யார் யார், சுபர்கள் யார் யாருன்னு பார்த்துக்குங்க. அவங்களுடைய புத்தி காலங்களில் வந்து பாதகாதிபதியாக வேலை செய்ய மாட்டார், யோகாதிபதியாகவும், அதாவது எப்படின்னா அந்த யோகாதிபதிகள் புத்தி நடக்குது இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் லாபாதிபதியாகவும் சேர்ந்தே வேலை செய்வார். சரிங்களா? அதுவே பாதகம் செய்யணும் அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி 6ஆம் அதிபதியுடைய புக்தியோ 8ஆம் அதிபதி புத்தியோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த காலகட்டத்தில் தாங்க அவங்க பாதகம் செய்யக்கூடிய அமைப்பாகவே வரும். சரிங்களா? மற்ற டைமில் பாதகம் செய்ய மாட்டார். இந்த அமைப்பு பாருங்கள், இந்த மேஷ லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இதுக்கு வந்து எந்த மாதிரி அமைப்பில் பாதகம் பண்ணுவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பகவான் பாருங்க தொழில்காரகராக வருவார். தொழில்காரகர் 10ஆம் இடத்துக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால அவர் ஏதாவது ஜாதகர் வந்து சொந்த தொழிலில் நியாயமாக லாபம் கிடைக்கணும் அந்த மாதிரி எண்ணத்தில் நியாயமாக தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். நியாயமாக கொடுக்கக்கூடிய லாபத்தை கரெக்டாக கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவான் நியாயஸ்தர், தர்மவான், தான் தரக்கூடிய பாவ புண்ணியத்தை பார்த்து பலன் தரக்கூடிய தன்மையே சனி பகவான் ஆவார். அப்படிங்கிறதுனால சொந்த தொழில ஏதாவது அவங்க தப்பாக ஏதாவது பயன்படுத்தி லாபத்தை அதிகமாக ஈட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பிரச்சனை மாதிரி ஏதாவது பண்ணி லாபத்தை ஈட்டணும், அதிகமாக ஈட்டணும், லாபத்தை எதிர்பார்த்துக்கிட்டே அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தாங்க அவங்க கை வைப்பார், பிரச்சனையும் கொடுப்பாரு. சரிங்களா? அதுவே நியாயமாக அந்த தொழிலுக்கு உண்டான லாபத்தை நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கீழே அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்கக்கிட்ட பணிவாகவும் அவங்கக்கிட்ட அனுசரணையாகவும் இருந்து அவங்களுக்கு தரக்கூடிய சம்பளத்துல இருந்தும் சரிங்க, கொடுக்கக்கூடிய லாபத்துலேயும் அவங்களுக்கும் பங்கு இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயமா செஞ்சுக்கிட்டு லாபத்தை எதிர்பார்த்துட்டு இருந்து அந்த அமைப்பில் அவங்களுக்கு லாபம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அவர் லாபாதிபதியாக தானுங்க அவங்களுக்கு செயல்படுவார் தன்னுடைய திசையில. பிரச்சனை கொடுக்கணும், அநியாயமாக அவங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் சனி பகவான் தன்னுடைய திசையில பாதகத்தன்மையை அதிகமாக கொடுப்பார். சரிங்களா? இதுதாங்க சனி பகவானுக்கு உண்டான அமைப்பு. சரிங்களா? அடுத்தது சரலக்ன அமைப்பு இந்த மாதிரிங்க. சரிங்களா? சரலக்னம் இப்போ மேச லக்னத்தை ஒன்று உதாரணமாக வச்சு நான் சொல்லிட்டேன். அடுத்தது பாதக ஸ்தானத்துல சுபர்கள் பார்வை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுவே பாதக ஸ்தானத்துல பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, அது பாதகம் செய்யாம பலன் நல்லா முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே வக்கரமாகி இருந்தாலும் பாதகத்தன்மை குறையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அல்லது அந்த பாதகாதிபதி வந்து பாவர்கள் பார்க்கும் அமைப்புல, இப்ப பாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சனி பகவான் ஒன்றை மட்டும் நான் சொல்லலைங்க, இந்த சரலக்னத்துக்கு எல்லா லக்னத்துக்குமே பொருந்தும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு தான் நான் மேஷ லக்னத்தை வச்சு இந்த சரலக்னத்தை வச்சு சொன்னேன். சரிங்களா? அடுத்தது வந்து பாவர்கள் பார்த்த பாதகாதிபதியாக இருக்கும் பட்சத்திலும் அல்லது பாதக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம், இப்போ வகரம் நான் சொன்னேன், பாவ கிரகங்கள் பார்த்து அல்லது பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்திலும் பாதகத்தன்மையை கம்மி பண்ணிக்கிட்டு தன்மை மாறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சரிங்களா? இப்போ பாவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ராகு, கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் வந்துருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த லக்ன பாவர்கள் இணைந்திருந்தாலும் சரிங்க, அவங்க சாரத்தில் இருந்தாலும் பார்வையில் இருந்தாலும் சரிங்க, இதெல்லாம் பாவத்தன்மை ஆகிடும். அப்படிங்கிறதுனால பாதக அதிபதி பாதகம் அதிகமாக செய்ய மாட்டார், ஓரளவு கண்ட்ரோல்லே இருக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ சரலக்னத்தையே சொல்லிட்டேன். அடுத்து ஸ்திரலக்னத்துக்கு வந்துடுறேன். ஸ்திரலக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரிஷபலக்னம். இப்போ ரிஷபலக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமாக வரும். இப்போ 9ஆம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பாக்கிய அதிபதி, அவரே வந்து தந்தைக்குரிய பாவகம் அதிபதியும் ஆவார். அப்படிங்கிறதுனால அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுப்பாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, இவங்க 9ஆம் அதிபதி சுபர் அப்படிங்கிறதுனால அந்த லக்னத்துக்கும் யோகர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா, அவரும் சுபத்தன்மையாக இல்லாமல் பாவத்தன்மையாக ஓரளவு இருக்கும் பட்சத்தில் அந்த 9ஆம் இடத்துக்கு 6, 8, 12 மறைந்திருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? அதிகமாக பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா அந்த பாதக ஸ்தானத்தோட தொடர்பு பார்வை, அந்த பாதக ஸ்தானத்தையே பார்க்கறது, அந்த பாதக ஸ்தானத்தை வந்து இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த பாதக ஸ்தானத்தை வலுப்படுத்துகிற அமைப்பு அப்படிங்கிறதுனால அது வந்து தன்னுடைய திசையில பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அல்லது குரு பார்வை அல்லது அந்த லக்ன சுபர்கள் பார்வை, இந்த மாதிரி அமைப்புல சுபத்தன்மையா அந்த பாதகாதிபதி இருக்கும் பட்சத்திலும் பாதகத்தன்மையை கொடுப்பாருங்க. சரிங்களா? அதுவே அது பாவத்தன்மையா பாவர்கள் பார்க்கிற அமைப்பு, பாவர்கள் அப்படின்னு எடுத்துட்டா சனியை கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் சரலக்னத்துக்கு சனி பகவான் 11ஆம் அதிபதி சொன்னேன் இல்லைங்களா, அந்த லக்னத்துல இப்போ ஸ்திர லக்னத்துக்கு நான் வந்துட்டேன். இப்போ ஸ்திர லக்னத்துக்கு அப்படின்னா பாவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்களுடைய அமைப்பில் ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் பாதகம் அதிகமாக செய்ய மாட்டார். இருந்தாலும் அவர் பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால ஓரளவு கண்ட்ரோலில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? என்ன தகப்பன், அதாவது அந்த ஜாதகருடைய தந்தைக்கும் அவருக்கும் ஒத்து வர்ற விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது வந்து தந்தை மூலியமா ஆதாயம் அதிகமாக இருக்காதுங்க. அவர் மூலியமா அவர் பணம் கொடுத்து படிக்கிற மாதிரி, அவர் சொத்துக்கள் வர்ற மாதிரி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அவருக்கு இருக்காது ஜாதகருக்கு. அவரே சுயமா சம்பாதிச்சு படிச்சுக்கிறது, தானே தானே தன் கையை எதிர்பார்த்து வளர்றது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா தந்தை ஸ்தானம் 9ஆம் இடம் பாதகஸ்தானமாக வர்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால அவர் தந்தை மூலியமா ஆதாயம் அவ்வளோவா இருக்காது. ஜாதகரே கையூனி எந்திரிச்சு வர்ற அமைப்பு மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்கும் இந்த ஸ்திர லக்னத்துக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து உபயலக்கணம். உபயலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா மிதுனம் வரும். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இப்போ நான் சொல்கிறது நாலு அமைப்புக்கும் பொருந்தும். சரிங்களா? உபய லக்னத்துக்கு 4 லக்னத்துக்குமே பொருந்தும். உபய லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கன்னியா லக்னத்தை வச்சு நான் சொல்கிறேன். உபய லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா 7ஆம் இடம் பாதகஸ்தானமாக வருங்க. இங்கே வந்து பாதகம் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு பாதகாதிபதி யார்? குரு பகவானே ஆவார். அவர் முழு சுப கிரகமாகுங்க. இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, பாதக தன்மையை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. இந்த குரு பகவானுக்கு உண்டு. குரு பகவான் எந்த நிலைமையில இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய திசையில கண்டிப்பா பாதகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அது எந்த மாதிரி அப்படின்னா, அந்த குரு பகவான் வந்து அந்த பாதக ஸ்தானத்துக்கு 6, 8, 12 மறைந்தாலும், பாவர்களுடைய சேர்க்கை ஏற்பட்டாலும், வக்கரமே ஆகியிருந்தாலும் சரிங்க, தன்னுடைய திசையில வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதாவது எந்த மாதிரி பிரச்சனை கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவர் பாருங்க, மனைவி மூலியமா வந்து ஒற்றுமை குறைபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது அதிகமாக கடன் வாங்க வைப்பார், அல்லது கடன் பிரச்சனை அதிகமாக கொடுக்கக்கூடிய, எப்பயோ வாங்கின பிரச்சனை கடனெல்லாம் இப்போ வந்து அவங்களுக்கு அதிகமாக அவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கும், உடனே வேணும் உடனே வேணும் அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா குரு அப்படின்னு தனத்துக்கு காரகர் இல்லைங்களா? அந்த பணம் பிரச்சனைகள் கொடுக்குற வாங்குறதுல பிரச்சனை, இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு வரும். இல்லைன்னா அதிகமாக கடன் வாங்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புண்டு. பிள்ளைகளால் மன வருத்தம், பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கும் ஜாதகருக்கும் ஒற்றுமை இல்லாமல் தன்மை, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த குரு பகவான் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இருந்தாலும் பாருங்க, அந்த குரு பகவான் வந்து அந்த லக்ன சுபரோட இணைந்து இருக்கும் பட்சத்தில் ஓரளவு கண்ட்ரோலில் இருக்கும். சண்டை சச்சரவு நடந்தாலும் சரிங்க, ஓரளவு கண்ட்ரோலில் இருக்கும், கை மீறி போகாத அமைப்பாகவே இருக்குங்க. அதே அந்த குரு பகவான் வந்து பாதகஸ்தானத்திலே ஆட்சியாகவோ அல்லது தனித்து உக்காந்து இருக்கும் பட்சத்திலோ அல்லது சுபர்களுடைய சேர்க்கையோ இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தன்னுடைய திசையில அதிகமாக பாதகத்தன்மை அதிகமாக செய்வார் அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மிதுன லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க, அவர் 10ஆம் அதிபதியாகவும் வருவார், 7ஆம் அதிபதியாகவும் வருவார். இந்த மாதிரி அமைப்பில் தொழிலில் பிரச்சனை வர்றது, பார்ட்னர்ஷிப் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நல்லபடியாக தொழில் போயிட்டுருக்கும். ராகு தசையெல்லாம் நல்லா தொழில் போயிட்டுருக்கும், பார்ட்னர்ஷிப் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் குரு தசை வந்ததுனே பாருங்கள், பார்ட்னர்ஷிப் கட் ஆகிடும். நல்லா தொழில் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் பிரச்சனையாயிடும். திருப்பி வேலைக்கு போகிற அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுத்துருக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதியாகவும் குரு வர்றாரு இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு. அடுத்தது கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இருந்தாலும் அவர் வந்து அந்த 7ஆம் இடத்துக்கு 6, 8, 12 மறைந்து பாவர்களுடைய சேர்க்கை பெற்றிருந்து அந்த வக்கரமாகி இருக்கும் பட்சத்தில் ஓரளவு பிரச்சனை கொடுத்தாலும் கைமீறி போகாத தன்மையாகவே குரு பகவான் இருப்பார். சரிங்களா? ஆனால் பிரச்சனையை கொடுப்பார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உபய லக்னத்துக்கு உண்டு. சரிங்களா? என்னுடைய அனுபவத்தில் ஒரு சில அமைப்பில் நான் பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா, கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து தனித்து உக்காந்து வக்கரமாகி ராகு சாரம் பெற்று யோகமாக இருக்கும் அமைப்பில் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி பலன்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னா, சொந்த வீடு, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்பு எல்லாமே கொடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இந்த மாதிரி எல்லாம் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. இந்த மாதிரி என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ அவங்களுக்கு குருதேசம் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி அமைப்பில் இந்த குரு பகவான் இந்த மாதிரி அமைப்பில் வக்கரமாகி அந்த யோகமான அமைப்பில் உக்காந்தும் தன்னுடைய திசையில எல்லாமே அந்த ஜாதகர் கொடுத்தும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாமே கொடுத்துட்ருக்காரு, கலந்து கொடுத்துட்ருக்காரு. பாதகத்தன்மையும் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு அந்த அளவுக்கு பிரச்சனையும் கொடுத்துட்ருக்காரு. நான் வசதி வாய்ப்பு கொடுத்தும் பிரச்சனையும் கொடுத்துட்ருக்காரு, எல்லாமே கலந்த மாதிரி கொடுத்துட்ருக்காரு இந்த மாதிரி அமைப்பு. சரிங்களா? பாதகாதிபதினு பொறுத்த வரைக்கும் பார்த்துக்குங்க. இந்த ஸ்தரம் ஸ்திரம் உபய லக்னத்துக்கு இந்த எல்லா லக்னத்துக்குமே பொறுத்த வரைக்கும் பாருங்க, பாதகாதிபதி வந்து சுபத்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த பாதக ஸ்தானத்திலே தனித்து உக்காந்து சுபர்கள் பார்வை பெற்று பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து பாதகத்தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டுங்க. பாதகாதிபதி பாதக ஸ்தானத்துக்கு 6, 8, 12 மறைந்து பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ வக்கரமோ இந்த மாதிரி ஆகி பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில பாதகத்தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஆனால் சுபத்தன்மை அதிகமாக பாதகாதிபதிக்கு இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில பாதகம் அதிகமாக செய்வார். சரிங்களா? அதுவே அந்த லக்னத்துல அந்த ஜாதகர் பாருங்க, லக்னாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்தில் எதுவும் சமாளித்து மேலே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல் 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி இவங்க எல்லாமே 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாகவும் ஸ்திர லக்னத்துக்கு வந்துடுறாரு. ஆனால் அந்த லக்னத்துக்கு மட்டும் பாருங்க, ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வர்றாரு இல்லைங்களா? அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் 5ஆம் அதிபதியும் பலமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளித்து எதிர்த்து வரக்கூடிய ஆற்றலும் தைரியமும் அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. சரிங்களா? இந்த பாதகாதிபதி பாதகம் செய்யணும்னா சுபத்தன்மையாக அதிகமாக இருக்கும் பட்சத்தில் பாதகம் அதிகமாக செய்வார். அதுவும் அந்த திசை முழுவதுமே செய்ய மாட்டார். அந்த திசையில 6ஆம் அதிபதியுடைய புக்தி, 8ஆம் அதிபதியுடைய புக்தி, 12ஆம் அதிபதியுடைய புக்தி அல்லது வக்கரமான புத்தி, நீச்சமான புத்தி, இந்த புத்திகள் வரும் காலம் கட்டங்களிலே பாதகாதிபதி பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இதுவே பாதகாதிபதி நிலையாகுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் பாதகாதிபதி பாதகம் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.